வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். கன்னிராசிக்காரங்கள் பொதுவாகவே தன் குடும்பம், தன் வேலை, தன் குழந்தைகள் அப்படின்ட்டு அவங்களோட வேலையை பார்த்துட்டு சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க. கன்னி ராசியோட ராசி அதிபதி புதன். ஏப்ரல் மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகள் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். முதல் வீட்லேயே கேதுவும், ஆறாம் வீட்டில் சனி பகவான் செவ்வாய் இணைந்து இருக்கிறாங்க. ஏழாம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் ஒன்று சேர்ந்தும், எட்டாம் இடத்துல புதன், குரு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். அதாவது பெரிய வளர்ச்சியும் இல்லை, பெரிய ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்ற ஒரு மோசமான நிலையும் இல்லைன்ற ஒரு நிலைமையில தான் நீங்கள் இருப்பீங்க. வேலையில் சின்ன தவறுகள் இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு தப்பு அப்படின்னு பட்டுதுன்னா ரொம்ப ஜாகிரதையாக அதை கையாளுங்க. ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியான உங்களுடைய ராசி அதிபதி புதன் எட்டாம் வீட்டில் அவர் வக்ர நிலையில் இருக்கிறாரு. அதே போல் நீங்கள் செய்கிற வேலையிலையும் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படலாம். அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் சில மனசங்கடங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன், சுக்கிரன், ராகு மூன்று பேரும் இணைந்து உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏப்ரல் எட்டாம் தேதி சந்திரனும் வந்து சேர்ற காலம் இது வந்து சூரிய கிரகணம் அப்படின்ற ஒரு காலமாக இருக்குது. இந்த சூரிய கிரகண தோஷத்தில் சந்திரன் கூட இருக்கிற அந்த ஒரு காலம் கொஞ்சம் கஷ்டமான காலமாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமையப்போகுது. அதுவும் பெரிய ரொம்ப நாள்லாம் இல்லை. இந்த ஏப்ரல் எட்டாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஒம்பது பத்து ஆகிய இந்த மூன்று நாட்களும் கொஞ்சம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலைகளில் நீங்கள் இந்த ட்ரேடு இல்லை பிஸ்னஸ் இதெல்லாம் செய்கிறதா இருந்தீங்கன்னா பெரிய முதலீட்டிலேயோ அல்லது கூட்டு தொழிலையோ இறங்காமல் ரொம்பவே ஜாகிரதையாக உங்களுடைய முதலீட்டுகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லாபம் கிடைக்கிறதுக்கான வழி இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிற காரணம் படிப்பு கல்வியில் வந்து ஒரு சில கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல முடிவை வந்து தரும். ஆனால் கூட செவ்வாயும் சேர்ந்து இருக்கிற காலம் இந்த நேரத்தில் குழப்ப நிலையை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு படிச்சிங்கனாலும் கூடவே இருந்து ஒரு சில நேரத்தில் படிக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணி உங்களுடைய தேர்வு காலங்களில் உங்களை ரொம்ப குழப்ப நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் ஜாகிரதையாக படிங்க, படித்ததை நல்லா எழுதி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் இந்த எக்ஸாம் நேரம். அதனால் கன்னிராசிக்காரங்க ரொம்ப ஜாகிரதையாக விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது.
உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதன் குருவோடு சேர்ந்து பயணிக்கிற இந்த காலம், அதுவும் புதன் வந்து வக்ரகதியில் இருக்கிற இந்த காலம், ரெண்டு பேரும் சேர்ந்து அவருடைய அந்த ஏழாம் பொசிஷனை வந்து பார்க்குறாரு. சுக்கிரன் வந்து தன்னுடைய ஏழாவது பொசிஷனாக தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குற அந்த காரணம் வந்து நிறையா நல்லதுக்கு வீட்டில் குடும்ப விஷயங்களில் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி ஒரு சுமூகமான நிலையை எட்டும். இந்த சுக்கிரனோட பார்வை காரணமாக இன்னொரு நல்ல விஷயங்களும் உங்களுடைய அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி இதெல்லாம் ஏற்படுறதை தவிர உங்களுடைய குடும்ப நபர்கள் எல்லாருமே, உறுப்பினர்கள் எல்லாமே உங்களை ரொம்ப பாராட்டி ரொம்ப சூப்பர், இவர் தான் சூப்பர் அப்படின்று போற்றக்கூடிய ஒரு காலமாகவும் இது அமையும் உங்களுக்கு. முன்னாடியே சொன்ன போல் சனி பகவானுடைய செவ்வாய் சேர்ந்திருக்கிற காரணத்தினால நீங்கள் ஒரு சில நேரத்தில் உங்களுடைய அந்த கோபங்கள் உச்சத்துக்கு தோற்ற நேரம் வரும். அந்த நேரத்துலலாம் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை ரொம்ப லாபகரமாக உபயோகப்படுத்தினீங்கன்னா நீங்கள் பெரிய சிக்கல்ல இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அடுத்ததாக சுக்கிரன் உங்களுடைய இரண்டாம் வீட்டு ராசி அதிபதியான அந்த சுக்கிரன் ஏழாம் வீட்டில் உச்சத்தில் இருக்கிற காரணத்தினால வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் ஒன்று சேர்ந்து இருக்கிற காரணத்தினால ஒரு சில நேரத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மொத்தத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஏற்றத்தாழ்வான ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. புத பகவான் அந்த ஒரு வக்ர நிலையில் இருக்கிற காரணத்தினால நீங்கள் கண்டிப்பாக புதன்கிழமை அன்னைக்கு பச்சை பயிர் அல்லது பச்சை கீரை போன்ற விஷயங்களை பசுமாட்டுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா கட்டாயமாக நன்மை பிறக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.